நமோ நாராயணா. ஒரு நண்பர் எனக்கு ஒரு மின்னஞ்சல் அனுப்பியிருந்தார். அதில் நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன், நான் வந்து தற்கொலை பண்ண போகக்கூடிய நிலையில் இருக்கிறேன், எனக்கு உடனடியாக உங்களுடைய உதவி வேணும், உங்களுடைய தொலைபேசி எண் இருந்தால் எனக்கு அனுப்பி வைங்க, நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு எனக்கு ஒரு மின்னஞ்சல் அனுப்பியிருந்தார். தற்கொலை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு அப்படிங்கிறதுக்காக நான் அவருடைய அவருக்கு என்னுடைய தொலைபேசி எண்ணை நான் அனுப்பி வச்சேன். அனுப்பிய ஒரு பதினைந்து நிமிடத்தில் எனக்கு தொடர்பு கொண்டார். தொடர்பு கொள்ளும்போது எனக்கு தெரிந்த ஒரு நபருக்கு சூனியம் பண்ணணும், நீங்கள் எவ்வளோ லட்சம் கேட்டாலும் நான் தர்றதுக்கு தயாராக இருக்கிறேன், நீங்கள் எனக்கு உங்கள் வங்கி எனக்கு கணக்கு அனுப்பி வைங்க, நான் வந்து பணம் போட்டுறேன், நான் உங்களுக்கு யாருக்கு வைக்கணுன்ட்டு நான் வந்து புகைப்படம்லாம் அனுப்புகிறேன், அவங்களுக்கு நீங்கள் சூனியம் வைங்க அப்படின்னு சொன்னார். ஐயா, நீங்கள் வந்து தற்கொலை பண்ண போகிற நிலையில் இருக்கிறதா எனக்கு மின்னஞ்சல் அனுப்பியிருந்தீங்க, அதனால தான் உங்களை நான் வந்து தொடர்பு கொள்றதுக்கு என்னுடைய தொலைபேசி எண்ணை அனுப்புனேன். முதல்ல உங்களுடைய பிரச்சனை என்னன்னு சொல்லுங்கள், நான் வந்து சூனியம் வைக்கிறதா அதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு. அப்போ அவர் எனக்கு சொன்னார், என்னுடைய எதிர்த்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தன் வந்து தொடர்ந்து தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கான், என்னோடய வளர்ச்சி அவனுக்கு பிடிக்கல, அதனால் அவனை எப்படியாவது கொன்றுடணும், இல்லைன்னா அவன் உயிரோடு இருந்தால் நான் உயிரோடையே இருக்க முடியாது அப்படின்னாரு. அப்போ தான் எனக்கு ஒன்று புரிஞ்சுது, அவர் வந்து அவர் தான் தன்னை பற்றி பேசுவதற்காக எனக்கு வந்து என்னுடைய தொலைபேசி எண்ணை வாங்கலை, அவருக்கு தெரிந்தவரை ஒருத்தரை தீய சக்தி மூலம் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக எனக்கு தொடர்பு கொண்டிருக்காருங்கிறது எனக்கு புரிஞ்சுது. சி தீய செயல்கள்லாம் நான் செய்கிறது கிடையாது. அதே மாதிரி நீங்கள் இந்த பாதையில் நீங்கள் பயணம் செய்யாதீங்க, இப்படி பயணம் செய்யும்போது உங்களுக்கே ஒரு அழிவு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அறிவுரை சொல்லி தொலைபேசி எண்ணை வச்சேன். வைத்த பிறகு திரும்பி தொலைபேசியில் திரும்பி கூப்பிட்டு, ஐயா நீங்கள் பண்ணாட்டினா உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு கேட்டார். எனக்கு ஏன் நம்ம அவருக்கு தொலைபேசி எண் கொடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு எண்ணம் போயிடுச்சு. அவர் தொலைபேசியை வைத்த பிறகு எனக்குள்ள ஒரு சிந்தனை ஓட ஆரம்பிச்சது. அதாவது என்னோட குரு ஒன்று அடிக்கடி சொல்லுவார், சிங்கத்தை வளர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டா அதோடைய பலமும் தெரிஞ்சிருக்கணும், பலகீனமும் தெரிஞ்சுக்கணும். அதனால ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவர்கள் குறைந்தது சில தற்காப்புக்காக சில மந்திர வித்தைகள், தாந்திரிகங்கள், மாந்திரிகங்களை கற்று வைத்திருக்கணும் அப்படின்னு என்னோட குரு சொல்லி எனக்கு சில விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்கிறாரு.
ஆனால் அதை சொல்லி கொடுக்கும்போது என்னோட குரு சொல்லி கொடுத்த ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நம்மளை ஆசையை தூண்டி அவர்கள் அவர்களுடைய செயல்களை செய்கிறதுக்காக நிறைய பேர் வருவாங்க. அப்பொழுது உன்னுடைய மூளையில் ஒரே ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளணும். இந்த வித்தையால் நன்மைகள் மட்டும்தான் செய்யணும், தீயது செய்யக்கூடாது அப்படிங்கிறத உன்னுடைய மூளையில ஏற்றிக்க அப்படின்னாரு. இந்த மாதிரி வித்தைகள் கத்த சில நபர்கள் என்ன பண்ணுறாங்க, ஆன்மீகத்தில் அந்த முன்னேற்றம் அடைவதற்காக அந்த வித்தைகளை பயன்படுத்துவதை விட்டுட்டு அவர்கள் பணம் சம்பாதிப்பதற்காக அந்த தீய மந்திரங்களை பயன்படுத்த ஆரம்பித்து விடுகிறார்கள். இப்படி தீய மந்திரங்களை பணம் சம்பாதிப்பதற்காக பயன்படுத்தும் போது அவர்களால் ஆன்மீகத்தில் முன்னேற்றம் அடைய முடியாது. ஏன் முடியாது அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இது மூலம் பணம் கிடைக்க ஆரம்பிக்குது அப்படின்னு நம்மளுக்கு வந்து உணர ஆரம்பிச்சிட்டாலே மீண்டும் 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 அது மூலம் பணம் சம்பாதிப்பதற்கான வழிகளை நம்ம தேடுவோமே தவிர பிரம்மத்தை நோக்கி நம்ம பயணிக்கவே மாட்டோம். பிரம்மத்தை நம்ம உணர போகணும், இறைவனை உணர போகணும், நாம் யாருன்னு தெரிந்து கொள்வதற்கான பயணத்தை மேற்கொள்ளணும்னா முதல் காரியமாக ஆசை தூண்டக்கூடிய செயல்கள் என்னென்னலாம் நடக்குதோ அதுல இருந்து நம்மளை பாதுகாத்து கொண்டு நாம் அதிலிருந்து விலகி இருக்கணும். அப்படி விலகி இருக்கும்போது மட்டும்தான் நம்மளால பிரம்மத்தை உணர முடியும். நான் மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நமோ நாராயணா.